ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு எடுத்துக்கு என்ன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு எங்கள் வீட்டில் கேட்டிருந்தா பசிக்குது சொல்லு சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்களாமா. நீங்கள் வாங்க வீட்டில் கே வீடியோ எடுத்துகிட்டு வாங்க அப்போ தான் சொல்லுவேன்னு சொன்னா அப்படி. அதனால நான் வீடியோ எடுத்துக்கிறேன். பாப்பா திரும்ப பாப்பா, என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறா அப்படி?
ம்
ஆ
ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருக்கிறேன் உனக்கோசரம்.
என்ன ஸ்பெஷலு? நான் கேட்டால் சொல், வீடியோ எடுத்துகிட்டு எடுத்துட்டு பசிக்குது சொல்லு சொல்லுங்கிறேன். இல்லை உனக்கு ரொம்ப பிடிச்சது தான் நான் செஞ்சு வச்சிருக்கிறேன், நீ கேமரா எடுத்துகிட்டு வந்தனால தான் சொல்லுவோம் சொல்லுவோன்னு அப்படி.
ம்.
சரி, அவங்க ஆசையாக எடுக்கணும். என்ன சாப்பாடு?
நீ சாப்பிட்றதுலயே விரும்பி சாப்பிட்றது அதுதான்.
அப்படியா? அப்ப நிறைய விரும்பி சாப்பிடுவேன் நான், நிறைய சாப்பிடுவேன், எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவேன்.
என்ன எக்ஸ்ட்ரா ஒண்ணு செஞ்சிருக்க? எப்பவுமே ஒண்ணு தானே செய்வேன்.
ஆ
எல்லாம் வந்து ஒரு குழம்பு அது மாதிரி தானே வைப்பாங்க.
ஆமாம்
இன்னைக்கு ஸ்பெஷலா நான் எப்பவுமே டெய்லி ஒரு குழம்பு தானே வைப்பேன். இன்னைக்கு ஸ்பெஷலா உனக்கு இன்னொன்னு சேர்த்து வச்சிருக்கிறேன்.
ஆமாம். அப்படியா? அப்படின்னு ஸ்பெஷலே வச்சுக்கிறேன் ஆண்டவரே.
சிரிக்க கூடாது, கண்ணு முடிக்கும்.
கண்ணை ஓடிக்கிறதா?
சாப்பாடு வந்து செஞ்சுட்டேன்.
ம் ம்
குக்கரையெல்லாம் தூக்க முடியாது, சூடா இருக்குது.
மனமே அடிக்கல,
அண்ணன் சாப்பிட
மனமே அடிக்கல.
இங்க வேறு, இங்க வேண்டாம்.
ஏ
சாம்பார் எப்பவும் போல வைப்போம்ல.
முருங்காய் சாம்பாரா? ஆண்டவா, புறம் முருங்காயா தான் இருக்குது.
இங்க பாருங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார். எங்க வீ எங்க வீட்டு மரத்துல வந்து காய்ச்சது.
மாம் மரத்துல நேற்றுக்கு தான் முருங்காய் பொறிச்சு கொடுத்தா. சரி வாங்கி வச்ச ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள சும்மா அடிக்கடிக்கு தான் வச்சுட்டு இருக்கேன், வைக்காத அவசியத்துல.
இது மட்டும் இல்ல, இன்னொன்னு ஸ்பெஷல் இருக்குது.
இன்னொரு பிரச்சனை, ஆண்டவரே சாப்பிட்டு இன்னைக்கு அஞ்சாள் குஞ்சாயிட்டா.
ஆமா,
ஐயோ ஆண்டவரே. இதா அடுத்தது என்னது? அடேங்கப்பா, முருங்கை பொரியல.
முருங்கைக்காய் பூ கீரை வறுத்துருக்கிறேன். சாம்பார் முருங்கையில சாம்பாரும் வச்சிருக்கிறேன், கீரையும் வறுத்துருக்கிறேன். பூ ஒண்ணுதான் மிஸ் ஆயிடுச்சு, ஏன்னா பூ அவ்வளோக்கா இல்லை.
பூ சாப்பிட்டா பூ வறுத்துது.
சரி,
அந்த அந்த பூ இருக்குல்ல, பூ வறுத்து கொடுத்து அந்த அன்னைக்கு சாப்பிட்டு வீட்லயே நான் இல்லை, வயிற்றாலேயே போயிட்டு சொல்லிட்டு
ஒரு தடவை வறுத்து பூ வறுத்து கொடுத்தனால உனக்கு ஆ வயிற்றால போயிடுச்சுங்க. அதே அந்த முருங்கை பூவில் வந்து இந்த மொட்டைலாம் போட்டு வறுங்கன்னு சொன்னாங்களா, எனக்கு வறுக்கவே தெரியாது.
ம்
சரி சொல்றாங்கன்னு சொல்லி சரி பண்ணி பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களா. போட்டு அந்த முருங்கை பூவில் வந்து மொட்டை ஊற்றி போட்டு பண்ணிட்டேன், வயிற்றால போயிடுச்சு.
ம் வயிற்றால போயிருச்சுங்க.
தெரியல. இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கீரை பொரியல்.
முருங்காய் சாம்பார். ம் ஐயோ இன்னைக்கு சாப்பிட்டு ஆண்டவரே.
ஒன்றும் இல்லை, சும்மா திங்கிறதுக்கு ஒண்ணுதான் கிடையாது.
என்ன பைத்திய, என்ன வீடியோ அந்த வீடியோ பண்ற மாதிரி நான் சாப்பிட்டு பக்கத்துல போனா பசங்க இருக்கிறாங்க, அக்கட்டவா அக்கட்டவான்னு சொல்லிட்டு கண்டுக்கா குத்துன்னு வச்சுக்கா.
ஆமா, ஒன்லி சாப்பிட்றது மட்டும்தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏ பைத்தியக்காரி ஒண்ணுமே இல்லை.
கட் பண்ணி போயிடக்கட்டும் ஒரு முறை.
சரி பாய். உங்க வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? இன்னைக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார் சாம்பார் முருங்கைக்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு என்னதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க
கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எனக்கு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வரணும் உங்களுக்கு. நீங்கள் என்ன என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீடியோ போடுவோம். பாய்.